வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் காதலை பற்றிய கவிதைகள் சின்ன சின்ன கவிதைகளாக தொகுத்திருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். காதல் கண் வழி பயணித்து இதயம் வழி இறங்கி உதிரத்தில் கலந்து உயிருக்குள் ஊடுருவி பூக்கும் உறவு பூ. உயிருக்குள் ஊடுருவி பூக்கும் உறவு பூ. காதல் கனலும் கொதிக்கலனும் இன்றி உன் உயிரை உருக்கும் வினோத அணு. காதல் கனலும் கொதிக்கலனும் இன்றி உன் உயிரை உருக்கும் வினோத அணு. காதல் கடலை விட ஆழமான பகுதி. காதல் கடலை விட ஆழமான பகுதி. எச்சரிக்கை பலகையை மீறி விழுந்தவர்கள் எழுந்து வருவது இயலாது. காதல் கடலை விட ஆழமான பகுதி. எச்சரிக்கை பலகையை மீறி விழுந்தவர்கள் எழுந்து வருவது இயலாது. காதல் இன்பமும் துன்பமும் சங்கமித்த பெருங்கடல். காதல் இன்பமும் துன்பமும் சங்கமித்த பெருங்கடல். காதல் கண்கள் அசைவில் மனம் ஆடும் மகுடி வித்தை. காதல் கண்கள் அசைவில் மனம் ஆடும் மகுடி வித்தை. காதல் கடவுளை சந்திக்க கடவு சீட்டு. காதல் கடவுளை சந்திக்க கடவு சீட்டு. காதல் ஒரு நீண்ட பயணம். காதல் ஒரு நீண்ட பயணம். துன்பம்தான் இறுதி வரை கூட்டி செல்லும். இன்பம் பாதியில் இறங்கிவிடும். காதல் ஒரு நீண்ட பயணம். துன்பம்தான் இறுதி வரையில் கூட்டி செல்லும். இன்பம் பாதியில் இறங்கிவிடும். காதல் தென்றலாக வந்து புயலாக புரட்டி போடும் ஒரு புல்லாங்குழல் ஆயுதம். காதல் தென்றலாக வந்து புயலாக புரட்டி போடும் ஒரு புல்லாங்குழல் ஆயுதம். காதல் கதிரவனும் கருத்ததை போல் தோன்றும் கனவு உலகம். காதல் கதிரவனும் கருத்தது போல் தோன்றும் கனவு உலகம். காதல் இதழோர புன்னகையில் இமை மூடாமல் செய்யும் மாய வித்தை. காதல் இதழோர புன்னகையில் இமை மூடாமல் செய்யும் மாய வித்தை. காதல் கண்கள் கலந்து கண்ணீரில் கரைத்து காலம் முழுதும் காயத்தில் வாழ வைக்கும். காதல் கண்கள் கலந்து கண்ணீரில் கரைத்து காலம் முழுதும் காயத்தில் வாழ வைக்கும். காதல் அன்பு அழகை ஆராதிக்கும் ஆலயம். அன்பு அழகை ஆராதிக்கும் ஆலயம். காதல் மனித உயிர் குடிக்கும் மாய உலகம். காதல் மனித உயிர் குடிக்கும் மாய உலகம். காதல் அழகிய மாடங்களும் ரகசிய அறைகளும் நிறைந்த காதல் அழகிய மாடங்களும் ரகசிய அறைகளும் நிறைந்த ரசாயன கலவையில் கட்டப்பட்ட மாளிகை. அழகிய மாடங்களும் ரகசிய அறைகளும் நிறைந்த ரசாயன கலவையில் கட்டப்பட்ட மாளிகை. காதல் ஆயிரம் உறவுகள் இருந்தும் அனாதையாக உணர வைக்கும், உண்ணாமலே உயிர் வாழ வைக்கும். ஆயிரம் உறவுகள் இருந்தும் அனாதையாக உணர வைக்கும், உண்ணாமலே உயிர் வாழ வைக்கும். காதல் மாவீரனையும் மண்டியிட செய்யும், மாமுனியையும் மதியிழக்க செய்யும். காதல் மாவீரனையும் மண்டியிட செய்யும், மாமுனியையும் மதியிழக்க செய்யும். காதல் மான்கள் வேட்டையாடும் காட்டுப்பகுதி. காதல் மான்கள் வேட்டையாடும் காட்டுப்பகுதி. காதல் கட்டிலுக்கும் தொட்டிலுக்கும் உறவு பாலம். காதல் கட்டிலுக்கும் தொட்டிலுக்கும் உறவு பாலம். நன்றி.